ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்பார்க்காத அழகான தருணத்தோடு இன்றைக்கி எபிசோடை கொண்டாந்துருக்காங்க. நம்ம விஜய் காவேரி நேராகவே பேசுகிறாங்க. ஃபோனில் எடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு விஜய் நேராக காவேரி கிட்டே பேசுகிறாரு. எங்கே போகிறேன்னு கேட்டதும் ஹாஸ்பிட்டலும் உடம்பு சரியில்லையான்னு அவ்வளோ ஒரு பதட்டம். தொட்டு தொட்டு பார்க்குறாரு, வயிற்றுல கையை வச்சு பார்க்குறாரு. அழகாக இருக்குது இந்த இடத்துல, பாப்பா ஷேப்பாக இருக்குதான்னு பார்க்குறாரு. வா நான் கூட்டிக்கின்னு போகிறேன்றாரு. வேணாம், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போங்க, நான் போகிறேன்னா. ஏன் நம்ம வீடுன்னு சொல்ல மாட்டியான்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என் பசுபதி வீட்டுக்கு போய் வான் பண்ண, உன் உன் விஷயத்தை தலையிடக்கூடாதுன்னு சொன்னதான் கோவப்படுறேன். நீங்கள் ஏன் அங்கே போனீங்க? பசுபதியால் உங்களுக்கு பிரச்சனை வரும் தான் நான் விலகுறேன்னா இதுதான் காரணமானு கேட்குறாரு. ஆமான்னு முழிக்கிறா. நீ எல்லா உண்மையை மறைச்சி எவ்வளோ நாளைக்கு என்கிட்ட மறைச்சி வாழ முடியும்? முடியாது காவேரின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீங்கள் ஒன்றா வெண்ணிலா கேட்டு பாருங்கள், இதான் காரணன்றா. நீ ஏன் வெண்ணிலாவை கேட்டு பாருங்கள், காவேரி இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நானும் அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கிறேன், கேட்டு பாருன்றாரு. ரொம்ப நல்லா பேசுனாங்க இந்த இடத்துல. நீ வீட்லேயே இரு, அவனால் ஏதாவது பிரச்சனை வரப்போகுதுன்னா ஏன் வீட்டு உள்ளே இருந்தால் மட்டும் வரமாட்டாரா, ரோட்டில் இருந்தால் தான் வருவாரான்னு. அதே தான் வந்து காவேரி விஜய் விட்டு விலகுனா தான் பசுபதி பிரச்சனை பண்ணுவானா, இல்லைன்னா பண்ண மாட்டானான்னு காவேரியும் யோசிக்கணும். நல்லா இருந்தது இந்த இடத்துல. அவ்வளோ அழகான ஒரு காதல்களை காட்டியிருக்காங்க. காவேரின்னு கையை பிடிச்சி இழுக்கும் போது அவரோட கண்ணில் அவ்வளோ ஒரு காதல், நெத்தியோட நெத்தி டச் பண்ணுறாரு. இந்த இடம் அழகாக இருந்தது. விஜய் வந்து எந்த இடத்துலையும் வந்து நெத்தியில் வச்சு தான் டச் பண்ணுவார். அழகாக கொண்டாந்துருக்காங்க. இவ்வளோ கோவத்துலேயும் இவ்வளோ பிரச்சனையிலையும் இந்த காதல் அழகாக இருந்தது. இங்கே குமரனுக்கு சாரதம்மா ஃபோன் பண்ணி இங்கே வந்து பசுபதி யா வீடுன்னு பிரச்சனை பண்ணுறான், உடனே வாங்கன்றாங்க. உடனே வந்து காவேரி எல்லோரும் கிளம்புறாங்க. கங்கா மட்டும் வீட்டில் இருக்கிறா. அந்த டைமில் காவேரி வயிற்றுல கையை வச்சு பார்க்குறேன். ஏன்னா பாப்பா இருக்குது, சேஃபாக போகணும். ஆனால் பாப்பாவை சேஃபாக காப்பாற்றுவா காவேரி. பாப்பா மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கிறவ புருஷன் மேலேயே கொஞ்சம் அக்கறையாக இரு. இதை தான் Vika ஃபேன்ஸ்லாம் எதிர்பார்க்குறோம். அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குது, விஜய்க்கு இந்த பிரச்சனையை சொல்லி விஜய் கொடைக்கானல் போவாரான்றதே நம்ம எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.